வாழ்க வையகம். நண்பர்களே, உங்கள் யாருக்காவது சாப்பிட்டா ஒழுங்காக ஜீரணமாக மாட்டேங்குதா? அஜீரண கோளாறு இருக்கா? மலச்சிக்கல் இருக்கா? தலை வலிக்குதா? மூட்டு முழங்கால்லாம் வலிக்குதா? இல்லை கேஸ் பிரியுதா? உடம்புல துர்நாற்றம் அடிக்குதா? இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? உடம்புல கழிவுகள் இருக்குது. நம்ம இன்கம்மிங் மட்டும் கரெக்டாக பண்ணிடுறோம். ஐ மீன் சாப்பிட்றது. அவுட் கோயிங்கை பற்றி கவலைப்படுறதே இல்லை. கழிவு நீக்கிறது. உடம்பில் கழிவுகள் தேங்கினால் வியாதிங்க, கழிவுகள் நீக்கினா வைத்தியங்க. உடம்புல கழிவுகள் தேங்குறதுனால தாங்க வியாதி வருது. கழிவுகள் எப்படி தேங்குது, இந்த கழிவுகளை எப்படி நாம் வெளியேற்றுறது, உடம்பு எப்படி வெளியேற்றும் பொழுது சப்போர்ட் பண்ணுறது, நாம் எப்படி வெளியேற்றுறது, இனிமேல் கழிவுகளே இல்லாமல் எப்படி வாழ்கிறதுங்கிற இந்த தத்துவத்தை, பஞ்சபூத தத்துவத்தை உங்களுக்கு புரிய வைக்கும் ஒரு அருமையான விருப்பத்தொகை வகுப்பு பஞ்ச சுத்தி கிரியா இரண்டு நாள் நேரடி வகுப்பு ஆழியாரில். இதை இருபது வருஷமாக நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க. விதவிதமாக விதவிதமாக சொல்லிட்டு இருக்கிறேன். பல பேருக்கு அது புரியல. அப்படிங்கிறனால ஒரு ரெண்டு நாள் நேரடி வகுப்பு.
சொன்னால் புரியாதல்ல, வாங்க நேரில் செஞ்சு காட்டுறோன்னு சொல்லி இரண்டு நாள் பஞ்ச சுத்தி கிரியா வகுப்புன்னு இரண்டு நாள் நேரடி வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஆழியாறில் ஒரு இயற்கையான சூழலில் ஒவ்வொரு மாதமும் நடத்திட்டு இருக்கிறேங்க. இந்த மாதம் டிசம்பர் மாதம் பதினாலு பதினஞ்சில் இந்த வகுப்பு நடக்குதுங்க. யார் வேணாலும் வரலாம், புக் பண்ணிட்டு வாங்க. விருப்பத்தொகை தாங்க. விருப்பத்தொகைன்னா என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ நீங்கள் கொடுக்கலாம். தங்கும் இடம், உணவு, பயிற்சி எல்லாமே கொடுக்குறேங்க. பஞ்ச சுத்தி கிரியா வகுப்பு நேரடி இரண்டு நாள் கழிவு நீக்க பயிற்சி, டிசம்பர் மாதம் பதினாலு பதினஞ்சு விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு நீங்கள் வரணும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிட்டு வரலாங்க. ஒவ்வொரு மாதம் நடக்குதுங்க. வாங்க வந்து கலந்துக்கங்க. பஞ்சசுத்தி கிரியா வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.